ஆடு தானா வந்து தலையை கொடுக்குது. இவன் பேசுறத ஒரு நிமிஷம் கேளுங்களேன்.
நீ டிஎம்கே உடைய சொம்பு கம்புன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கதற ஆரம்பிச்சிடாதீங்க. பெண்கள் போயிட்டு இருந்த காரை வழிமறிச்சு ஒரு கும்பல் நிக்குது. அந்த கார்ல டிஎம்கே உடைய கொடி இருக்குது. இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் யார் கொடுக்கணும்? வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல கொடுக்கக்கூடாது, காவல்துறை கொடுக்கணும். அது கொடுக்கும். அங்க நடந்த
இவன் திமுகவோட சொம்பலா இல்ல, திமுகவோட ஸ்டாக்கா இருப்பான் போல. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல இதே தான் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதனால தான் மீடியாவுக்கு வந்து மீடியா போட்டு புரட்டி எடுத்ததுனால தான் அந்த காவல்துறை வேகமாக நடவடிக்கை எடுத்தாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் நடந்திருக்கு. இருபத்தி அஞ்சாம் தேதி நைட்டு நடந்ததுக்கு இருபத்தாறாம் தேதி காலையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த நாய்களை பிடிக்கல. அதனால தான் இந்த மீடியாவுக்கும் சோசியல் மீடியாவிலையும் இவ்வளோ பரபரப்பு. அந்த காவல்துறை அப்பவே நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்காது. நாங்களும் இப்போ வீடியோ போட்டு ட்ரெண்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை. அந்த பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அந்த பெண்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு ரெண்டு பேர் இரண்டு வழக்குலையுமே நாங்கள் வந்து இவ்வளோ எஃபர்ட் போடுறதுக்கு காரணம், காவல்துறை எந்த ஒரு கட்சி பாகுபாடும் இல்லாமல் நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் ஏன்டா இதெல்லாம் வீடியோ போட்டு ட்ரெண்ட் பண்ண போகிறோம்? நீ உன் பிளட் குரூப் என்ன, ரோஹித் சர்மா தானே? உன்ன மாதிரி தற்குறிகளுக்கெல்லாம் அவனுங்க பண்ணக்கூடிய அரசியல் புரியாது. உனக்கு அரசியல் தெரியலனா மூடிக்கிட்டு பேசாம இரு, இல்லைன்னா கருத்து சொல்றத வேற எங்கேயாவது போய் சொல்லு. எங்களுக்கு கண்டெல்லாம் படுற மாதிரி சொல்லாத.